தேவனுடைய விசுவாசத்தின் பல்வேறு தன்மைகளை குறித்து, பண்புகளை குறித்து பல வாரங்களாக நாம் போதித்து வருகிறோம். பல்வேறு காரியங்களை விவரமாக போதிச்சேன். அதில் இப்பொழுது நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்பது குறித்து போதித்து வருகிறேன். தேவனுடைய விசுவாசம் இயங்க வேணும் என்று சொன்னால், செயல்பட வேணும் என்று சொன்னால், உங்கள் வார்த்தை தான் அந்த விசுவாசத்தை கட்டவிழ்க்கிறது. Your words release this God kind of faith. தேவனுடைய விசுவாசம் உங்கள் உள்ளத்தில் இருக்கலாம், ஆனால் இதை கட்டவிழ்க்கிறதுக்கு உங்களுடைய வார்த்தைகள் தேவை. இந்த உங்களுடைய வார்த்தை என்கிற தலைப்பில் இப்போ கொஞ்ச நாளாக போதித்து வருகிறேன். நிறைய காரியங்களை நாம் எடுத்து காண்பித்தேன். அதில் முக்கியமான ஒரு பகுதி யாக்கோபு மூன்றாம் அதிகாரம். அதை பல முறை பல காரியங்களை போதித்திருக்கிறோம். ஆனால் அதனுடைய சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம் என்கிறது தான் அந்த அதிகாரத்தின் ஒட்டுமொத்த சாராம்சம். வேத வசனத்தின் போதனை எல்லாமே இந்த டைரக்ஷனில் தான் போயிட்டு இருக்கு பாருங்க. மனுஷனை கடவுள் அப்படி உண்டாக்கிட்டார். மனுஷன் ஆரம்பத்திலிருந்தே இந்த நாவிலே வல்லமை படைத்தவனாக அவன் இருக்கிறான். அவனுடைய பலனெல்லாம் இங்கே வச்சுட்டார் கடவுள், நாவிலே வைத்திருக்கிறார். இது வேத வசனத்தின் சத்தியமாக இருக்கிறது. அதனால தான் பாருங்க, இது அநேக நேரத்தில் தப்பாகவும் பயன்படுத்தப்படுகிறது. திருப்பவும் ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்துக்கு முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. எல்லாம் சொல்லுங்க, ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சு. இன்னைக்கு பாருங்க எத்தனை குழப்பம்னு. ஒரே பாஷையும் ஒரே பேச்சு இருந்ததுன்னா இன்னைக்கு எவ்வளோ வேலை செஞ்சு முடிச்சிடலாம் கடகடன்னு. ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தையும் அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதுக்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது. ஒரே கூட்டம், ஒரே பாஷை, பெரிய அட்வான்டேஜ் பாருங்க. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது. Look at the role language plays in man's achievement. மனுஷன் செய்ய நினைக்கிறத வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுல மொழிக்கு, பாஷைக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பேச்சுக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்க. ஒரே பேச்சா இருக்குது, ஆகவே ஒன்று கூட்டிட்டாங்க, ஒரே பேச்சை பேசுகிறாங்க. ஒரே பேச்சுன்னு சொன்னால் வெறும் பாஷை மட்டும் இல்லை. இப்போ தமிழ்னா எல்லாம் தமிழ் பேசுனாங்க அப்படின்னு இல்லை, ஒரே பேச்சு.
ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சு. எல்லாம் சொல்லுவோம், ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சு. ஒரு பாஷை இருக்கும் ஒரு வீட்டில், ஆனால் நாலு விதமான பேச்சு இருக்கும். ஏன்னா நாலு பேர் இருக்கிறாங்க. அது வேற, அது குழப்பம். ஒரு பாஷை தான், ஆனால் நாலு விதமான பேச்சு. அந்த ஒரு ஒரு பாஷையை வச்சு நாலு விதமாக, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒத்துமை கிடையாது. ஆனால் இந்த ஜனங்கள்கிட்ட என்னன்னா ஒரே பாஷை, ஒரே விதமான பேச்சு, ஒரே காரியத்தை அவர்கள் பேசுகிறார்கள். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் பாருங்க. அவங்க ஒரு நகரத்தை கட்ட பார்க்குறாங்க, ஆனால் அது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். பிரியமில்லாத ஒன்றை அவர்கள் செய்ய நினைக்கிறார்கள். கர்த்தரை விட்டு தூரமாய் போகிறதுக்கு ஏதுவாக இருக்கிற சில காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அது கர்த்தருக்கு பிடிக்கல. அப்பொழுது கர்த்தர் ஆறாம் வசனம், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். கர்த்தரே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார், இவன் செய்ய நினைச்சதை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவான். ஏன்னா ஒரே விதமான பேச்சு இருக்குது. இப்போ பாருங்க, நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றவர் அறியாதபடிக்கு அவர் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். பாருங்க, அதை கர்த்தர் தடுத்து நிறுத்த வேண்டியதா போச்சு. எப்படி எதில் கை வைக்கிறார் பாருங்க. முதல்ல பாஷையில தான் தாறுமாறாக்குவோம் என்று சொல்றாரு. அவருடைய பாஷையை தாறுமாறாக்குவோம். இது ஆங்கிலத்தில் எப்படி வருது? கன்ஃபவுண்ட் தேர் லாங்குவேஜ் அப்படின்னு வருது. கன்ஃபவுண்ட் என்கிற வார்த்தை, இந்த கன்ஃபவுண்ட் என்கிற வார்த்தை அல்லது தாறுமாறாக்குகிறது என்கிற வார்த்தை எபிரேய மொழியிலேருந்து இங்கே தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கன்ஃபவுண்ட் ஆங்கிலத்திலையும் தமிழில் தாறுமாறாக்குகிறது என்றும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கன்ஃபவுண்ட் என்கிற வார்த்தையை பார்க்க போனீங்கன்னா, அர்த்தத்தை பார்க்க போனீங்கன்னா எபிரேய மொழியிலேருந்து ஒரு அர்த்தம் என்னன்னா ஃபாடர் என்ற அர்த்தம் இருக்குது. ஃபாடர்னா எத்தனை பேருக்கு வழங்குதுன்னு தெரியல. இந்த ஆடு மாடுகளுக்கெல்லாம் தீவனம் உண்டாக்குறாங்க இல்லையா? இந்த தீவனத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல சத்துள்ள சில காரியங்களை கொடுக்குறாங்க. அதை விலை கொடுத்து வாங்கி இது பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே சத்துள்ளதாக கொடுக்கறது இல்லை. சத்துள்ளதை கொஞ்சம் போடுறாங்க, ஆனால் அதை நிறைய மற்ற ஒன்றும் இல்லாததோட கலக்குறாங்க. ஏன்னா பல்க் ரொம்ப அவசியம், நிறைய சாப்பிடணும். அதுக்கு இவ்வளோ பெரிய வயிறு பாருங்க, அதுக்கு மாட்டுக்கு இவ்வளோ பெரிய வயிறு. அதனால் இந்த சாப்பிட்டு போன இவ்வளோண்டு கொடுத்தா அதுக்கு வயிறே நிரம்பாது பாருங்க. அதனால இந்த சத்துள்ள உணவை எடுத்து நல்லா உயர்ந்த விலை கொடுத்து வாங்கி அதை எடுத்து அதை போட்டு வேற ஒன்றும் இல்லாததோட கலக்கிறாங்க. வைக்க புல் அது இதுன்னு போட்டு எல்லாத்தோட கலக்கிறாங்க பாருங்க. கலந்து அதுக்கு நிறைய சாப்பாடு இருக்க மாதிரி இருக்குது. பெரிய ஒரு இதில் போட்டு கொடுத்தா அது நினச்சிது, அடே அப்பா என்ன அருமையான சாப்பாடுன்னு சொல்லிட்டா. அதில் பல்க்கு அந்த மொத்தத்தை பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம்தான் சத்துள்ள உணவு, மீதியெல்லாம் என்ன வெறும் வெத்து, ஒன்றும் இல்லாத விஷயங்கள். ஒரு பல்கை உண்டாக்குறதுக்கு, அது நிறைய இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு இதை ஏற்படுத்துறதுக்காக. இந்த ஃபாடருங்கிறது அப்படிப்பட்ட ஒரு காரியம். இப்படி மிக்ஸ் பண்ணுறது தான் ஃபாடருன்றாங்க.
அப்ப பாஷையை ஃபார்டர் பண்ணாருன்னா என்ன ஆக்கிட்டாராம்? நல்ல பேச்சு வந்து ரொம்ப கிளியரா இருந்தது பாருங்க. முதல்ல ஆரம்பத்தில் கர்த்தர் மனுஷனை உண்டாக்குன போது கர்த்தரை போலவே மனுஷன் பேசக்கூடியவனா இருந்தான். கரெக்டா எஸ்னா எஸ், நோனா நோ, சொன்னா சொன்னபடி ஆகும் என்ற அளவுக்கு பேசக்கூடியவனா இருந்தான். இந்த பாபேல் கோபுரத்தை கட்ட வந்த போது அவனை தடுத்து நிறுத்துறதுக்காக பாஷையை தாறுமாறாக்குன போது இந்த பாஷைக்குள்ள என்ன ஆயிடுச்சு? நிறைய பல்க்கு நுழைஞ்சிருச்சு. இப்ப மனுஷன் பேசுனா நிறைய காத்து தான், நிறைய அதுல ஒன்றும் இல்லாத விஷயங்களை போட்டு கலந்துருக்குது. அதனால மனுஷன் பேசும்போது அவனுடைய வார்த்தைகள் சிக்கனமானதாக, கரெக்டா சரியா பேசக்கூடிய வார்த்தைகளாக இல்லை, தாறுமாறா அவன் பேசுகிறான். கண்டதும் கலந்து கிடக்குது. இதுல கொஞ்சம் தான் விஷயம் இருக்குது, ஆனா நிறைய பல்க் இருக்குது. கொஞ்சம் தான் அதுல சத்து இருக்குது, கொஞ்சம் தான் அதுல பக்தி விருத்தி இருக்குது, கொஞ்சம் தான் அது கட்டக்கூடிய சக்தி இருக்குது, கொஞ்சம் தான் சுகமளிக்கக்கூடிய சக்தி இருக்குது அதுல. ஆனா நிறைய வந்து ஒன்றும் இல்லாத காரியங்கள் அதுல கலந்து இருக்குது. மாட்டு தீவனம் மாதிரி போட்டு நிறைய போட்டு கலந்து அதுல கொஞ்சோண்டு தான் விஷயமே இருக்குது, மீதியெல்லாம் ஒன்றும் கிடையாது, வயிற்றை நிரப்புற காரியம். இப்படி மனுஷனுடைய வாய் இதனால நிறைந்திருக்கிறது. அப்ப அவனுடைய அச்சீவ்மெண்ட்டே, அவன் அந்த பெரிய கோபுரத்தை கட்டி அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினைக்கிறது வந்து இந்த ஃபாடர் ஆக்குனதுனால, இப்படி போட்டு கலந்து விட்டதுனால, பாஷையை தாறுமாறாக்குனதுனால அப்பேற்பட்ட பெரிய காரியங்களை அவன் சாதிக்க முடியாமற் போய்விட்டது. நல்லா கவனிக்கிறீங்களா? அதனாலதான் வேதம் முழுவதும் பாருங்க, விழுந்து போன மனுஷனுடைய ஒரு காரியம் இது. பாவத்தில் இருக்கிற மனுஷன் கடவுளுக்கு எதிராக தான் வேலை செய்ய துணிகிறான், கடவுளுக்கு எதிராக காரியங்களை செய்யறதுக்கு அவன் முற்படுகிறான். அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை அவனுக்கு உண்டாகிறது. கடைசியில் பாருங்க பைபிள், அதனால தான் பாருங்க நீதிமொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய வார்த்தையை பற்றி ரொம்ப அதிகமாக சொல்லியிருக்கு. அதனால தான் நீதிமொழிகளில் பார்த்தோம் இல்லையா, விடுதலை எங்கே இருக்குது? நாவல இருக்கிறது. சுகம் எங்கே இருக்குது? நாவல இருக்குது. தரித்திரம் எப்படி வருது? நாவல பேசியே தான் வருது. இதெல்லாம் காமிச்சேன் இல்லையா. சுகம் எங்கேருந்து வருது? வார்த்தை தான், நாவு தான் ஔஷதம் போல இருக்குதுன்னு சொல்லியிருக்குது. ஜீவன் எங்க இருந்து உண்டாகிறது? நாவிலிருந்து உண்டாகிறது. இப்படி தாறுமாறாயிட்டதுனால, நிறைய பல்க் கலந்துட்டதுனால, அதுக்கப்புறம் வேத வசனம் நிறைய இந்த வார்த்தையை சுருக்க சொல்லி நிறைய போதிக்குது. கவனிக்காம பேசாத, கடகடன் பேசாத, பல்க நிறைய விடாத, இந்த பல்கை கட்டுப்படுத்தி கரெக்டாக திருப்பி என்ன பண்ணு, ஒரு ஆவிக்குரியவனா மாறின உடனே கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனா மாறுகிறவன் இப்போ அந்த பல்கெல்லாம் களைஞ்சு எடுத்துட்டு கரெக்டாக நேரோ பண்ணணும். அந்த வார்த்தைகளை சிக்கனமானதாக ஆக்க வேண்டும். சரியான வார்த்தைகளை, கட்டுகிற வார்த்தைகளை மட்டுமே, சிருஷ்டிக்கிற வார்த்தைகளை மட்டுமே, சுகமாக்குகிற வார்த்தைகளை மட்டுமே, செழிப்பாக்குகிற வார்த்தைகளை மட்டுமே, ஜீவனை கொடுக்கிற வார்த்தைகளை மட்டுமே அவன் பேச வேண்டும். மீதியெல்லாம் கட் பண்ணுன்றார்.
ஹலோ, இருக்கீங்களா? நீதிமொழிகளுடைய ஒட்டுமொத்த சாராம்சம் என்னன்னா, மீதியெல்லாம் கட் பண்ண, அந்த மிக்ஸில் இருக்கிற அந்த பல்கெல்லாம் தூக்கி எறின்றாரு. கரெக்டாக சத்துள்ளதை மட்டும் பேசு, நல்ல விஷயங்களை மட்டும் பேசு என்று சொல்லி வேதவசனம் அப்படியாக நமக்கு போதிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் கூட பாருங்க, அதுதான் போதனை. புதிய ஏற்பாடு முழுக்க பாருங்க, அதுதான் போதனை. யாக்கோபு மூன்று அதுக்கு ஒரு பெரிய உதாரணமா இருக்குது. யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்தில் யாக்கோபு அதுதான் சொல்றார். முதல் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் அதுதான். முதல் வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது? நிறைய பேர் போதகராக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களாம். சொல்றாரு, நீங்கள் அதிக ஆக்கினை அடைவீர்கள் என்று எண்ணி உங்கள் அநேகர் போதகராய் இராதிருங்கள். அது கூட வார்த்தையை பற்றி தான். ஏன்னா போதகர் வார்த்தை தான் அவருக்கு பெரிய இது. ஒன்றும் தெரியாமல் இவங்க போய் கண்டதையும் பேசி உள்ளதையும் கெடுத்துருவாங்க. அதனால தான் வேதம் சொல்லுது வராதிங்கன்றார். நிறைய பேர் போதகர் ஆகாதிருங்க. முதல்ல வார்த்தையை பற்றி கற்றுக்க, உன்னுடைய வார்த்தையை பற்றி கற்றுக்க, உன்னுடைய வார்த்தை எப்படி கட்ட வேண்டும் ஜனங்களுடைய வாழ்க்கையை, உன்னுடைய வார்த்தை எப்படி சுகமாக்க வேண்டும், உன்னுடைய வார்த்தை எப்படி சிருஷ்டிக்க வேண்டும், உன்னுடைய வார்த்தை எப்படி செழிப்பை உண்டாக்க வேண்டும், உன்னுடைய வார்த்தை எப்படி விசுவாசத்தை ஊட்டக்கூடிய வார்த்தையா இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டா அப்புறம் ஊழியத்துக்கு வான்றார். ஏன்னா ஒருவன் சொல் தவறாதவனானால் பூரண புருஷனாய் அவன் இருக்கான். எதுல தவறினாலும் சரி, சொல்லுல மட்டும் தவறக்கூடாது, வாய் கரெக்டா இருக்கணுங்கிறார். இதுதான் அந்த அந்த அதிகாரத்துடைய போதனையே. கப்பலை பாருங்க, சிறிய சுக்கானால் திருப்பப்படுகிறது, சிறிய நெருப்பு பெரிய காட்டை கொளுத்துகிறது. சிறிய நெருப்பு, ஒரு மேட்ச் இருந்ததுன்னா அதை எடுத்து பற்ற வச்சு பாருங்க. அந்த மேட்சை பற்ற வச்சோன்னா அது கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சிருது இல்லையா? ஆனால் அந்த மேட்சை பற்ற வச்சு ஒரு பெரிய குப்பையை மூட்டி அதில் போட்டு பாருங்க, அந்த நெருப்பு அணையவே அணையாது, அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மேட்ச்சு தீந்து எரிஞ்சு போன பிறகு அது என்ன பண்ணும், கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டதான் நாவு. இதெல்லாம் சொல்லி விளக்கிக்கிட்டே இருக்கிறாரு. நாவை பற்றி தான் அந்த முது முழு அதிகாரமும். மற்ற வசனங்களை வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்க. முழு புதிய ஏற்பாடு முழுவதும் தான். எபேசியர் நான்காம் அதிகாரத்துக்கு திருப்போம். பாஷை தாறுமாறாயிடுச்சு. இப்போ போதனையெல்லாம் என்னன்னு இருக்குது, தாறுமாறாக இருக்கிற பாஷையை சரி பண்ணு. ஆவிக்குரிய ஜீவியம்னா என்ன? நாவை சரி பண்ணு, நாக்கை சரி பண்ணு, சொல் தவறாதவனாயிரு, அந்த பல்கெல்லாம் கட் பண்ணு. பல்கை கட் பண்ணிட்டு கரெக்டாக பேசுங்கிறது தான் ஆவிக்குரிய போதனை. நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தைன்னா நீங்கள் நினச்சக்கூடாது இந்த ரோட்டில் குடிகாரன் பேசுகிற வார்த்தைன்னு. நிறைய பேர் அதான் கெட்ட வார்த்தைன்னு நினைக்கிறேன். தமிழர்களுக்கு கெட்ட வார்த்தைன்னு சொன்னோன்னே ஐயோ நான் கெட்ட வார்த்தைலாம் பேசுறது இல்லைங்க அப்படின்றாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் தான் என்ன சொன்னாங்க, என்னால் ஒன்றும் முடியாதுங்க, அதுதான் கெட்ட வார்த்தை. என்கிட்ட ஒரு நயா பைசா இல்லைங்க, அதுதான் கெட்ட வார்த்தை. நான் ஒரு நாளும் நல்ல சுகமாக இருந்ததே இல்லைங்க, அதுதான் கெட்ட வார்த்தை. எங்கள் வீட்டில் யாரும் காலேஜில் படித்ததே இல்லை, அதுதான் கெட்ட வார்த்தை. நாங்கள் என்றைக்கும் உருப்பட்டதே இல்லை, அதுதான் கெட்ட வார்த்தை.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் கடனில் தான் இருக்கிறோம், அதுதான் கெட்ட வார்த்தை. இருக்கீங்களா? ஹலோ, நீங்கள் மற்றபடி கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு, நல்ல ஆட்கள் தான். ஆனால் எத்தனை கெட்ட வார்த்தை காலையிலேருந்து சிலர் பேசியிருக்காங்க தெரியுமா? ஆனால் அவங்களுக்கு அது கெட்ட வார்த்தையாகவே தெரியல. வேதம் சொல்லுகிறது கெட்ட வார்த்தை ஒன்றும், எல்லாம் சொல்லுங்க ஒன்றும், ஒன்று கூட. ஏன்னா ஒரு வார்த்தையே டேஞ்சர். ஏன்னா சிறிய நெருப்பு பெரிய காட்டை டக்குன்னு அது ஞாபகம் வரணும். சிறிய நெருப்பு தான் மேட்ச் பற்ற வச்ச மாதிரி. சிறிய அந்த ஒரு வார்த்தையில என்னங்க வந்துட போகுதுன்னாங்க. அதுதான் அந்த மேட்ச் மாதிரி. அந்த ஒரு வார்த்தை, அந்த சின்ன மேட்ச் குச்சியை பற்ற வச்ச உடனே அது ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் அதை வச்சு வேற எதையாவது பற்ற வச்சு பாருங்க, ஹலோ போச்சு. அதுல தான் ஆரம்பமாகிறது. அந்த ஒன்றும் கெட்ட வார்த்தை ஒன்றும், எல்லாம் சொல்லுவோம் ஒன்றும், ஒரு வார்த்தை கூட. அப்ப என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வார்த்தையும் கவுண்ட் பண்ண வேண்டியதா இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் ஜாக்கிரதையை கவனிக்க வேண்டியதா இருக்குது. இது நிறைய பேருக்கு வழங்கல பாருங்க. ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். நான் சொன்னேன் இல்லையா, வார்த்தையெல்லாம் அம்பு மாதிரி இருக்குது. அம்பு சங்கீதம் சொல்லுது இல்லையா, அறுபத்தி நாலாம் சங்கீதம் நாலாம் வசனம் சொல்லுது, அம்பை போல கசப்பான வார்த்தைகளை எய்கிறார்களாம். எய்ந்த உடனே அதை ஒன்றும் பண்ண முடியாது, போய் அடிச்சிடும். அது எய்யறதுக்கு முன்னால யோசிக்கணும். இதை எய்தால் மனைவி இருப்பாளா போயிடுவாளா? இதை எய்தால் வாழ்க்கையை கட்டுவோமா இல்லை அழிப்போமா? இதை எய்தால் நம்ம உருப்படுவோமா அல்லது ஒண்ணுமில்லாமல் போவோமா? இதை எய்தால் என்ன நடக்கும்னு யோசிக்கணும். ஏன்னா எஞ்சிட்ட பிறகு ஐயோ திரும்பி வா அம்பேன்னு சொல்ல முடியாது. வேணாம் வேணாம் அம்பே, நான் மனசை மாற்றிக்கிட்டேன். சிலர் சொல்கிறாங்க, சொல்கிறது சொல்லிடுறது, அப்புறம் சொல்கிறது I take it back brother. அது எப்படி டேக் it back? இதான் ஆரோ ஆச்சே, இது அம்பாச்சு, இதை டேக் பேக் பண்ண முடியாது, திருப்பி எடுக்க முடியாது. கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேணாம். உங்களோட அம்புல இருந்து, அந்த நாணிலிருந்து அந்த அம்பு புறப்பட வேணாம். கை எடுத்துடாதீங்க, பிடிச்சிங்க அதை கரெக்டா. அந்த வார்த்தையை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால், இல்லைன்னா ஒன்றும் பேசாதீங்கன்றாரு. உண்டானால், அப்படி இருக்குமானால், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அதையே, வேற எதையும் வேணாம். நல்ல வார்த்தை இருக்கா அதை பேசுங்க. கெட்ட வார்த்தையாக பேச வேணாம். கீழே தள்ளுற வார்த்தையாக பேச வேணாம். மேலே தூக்குற வார்த்தையாக அதை பேசுங்கள். எவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்க. ஆவிக்குரிய உபதேசம்னா இதுதான் ஆவிக்குரிய உபதேசம். எப்படி ஒரு மனுஷன் நல்ல ஆவிக்குரிய மனுஷனாக மாறுறது, ஒரு முற்போக்கான மனுஷனாக மாறுறது, இந்த வார்த்தையை வச்சு ஒர்க் பண்ணணும். பல்கெல்லாம் கட் பண்ணணும். இந்த வேண்டாத வெத்து இருக்குது பாருங்க, வைக்க புல் அது இது போட்டு கலக்குறாங்க பாருங்க, இதெல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது. அதில் நியூட்ரிஷனல் வேல்யூ ரொம்ப மினிமம் தான். இந்த மற்ற இதில் தான் வைட்டமின் அது இது எல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அது இவ்வளோண்டு தான். ஆனால் அந்த ஒன்றும் இல்லாத தான் நிறைய இருக்கும். அதுபோல் வார்த்தைகளை கட் பண்ணுங்கன்றாரு. அடுத்த வசனம் எடுப்போம். எபேசியர் ஐந்து நான்கு பாருங்க. நாலாம் அதிகாரத்தில் அப்படியே ஆரம்பித்து ப்ராக்டிக்கல் டீச்சிங் கொடுக்குறாரு. முதல் மூணு அதிகாரத்தில் இயேசு என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத பற்றி அருமையாக எடுத்து சொல்கிறார். ஒரு பெரிய வெளிப்பாட்டையே கொடுக்குறார். நாலாம் அதிகாரத்தில் ப்ராக்டிக்கல் டீச்சிங் ஆரம்பிக்கிறார். நாலு அஞ்சு ஆறுலாம் இயேசு இப்படிலாம் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் எப்படி வாழ வேணுன்றது தான் போதனை. அதில் நாலாம் அதிகாரத்திலேயே இருபத்தொன்பதாம் வசனத்தில் உடனே கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது, நல்ல வார்த்தை மட்டும் பேசுங்கன்ட்டார். இப்போ அஞ்சாம் அதிகாரம் நாலாம் வசனம் பாருங்க. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. பேச்சு தான், திருப்பியும் பேச்சு தான் சப்ஜெக்ட் அங்க. இந்த வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரியாசம் தகாதவைகள். அப்போ அதெல்லாம் பல்க்கு கட் பண்ணுன்றார். வேண்டாத பேச்சு, பில்டு பண்ணாத பேச்சு, ஒரு சமாதானத்தை கொடுக்காத ஒரு பேச்சு, மற்றவர்களை கீழே தள்ளுகிற பேச்சு, மற்றவர்களை உருவ குத்துகிற பேச்சு, புண்படுத்துகிற பேச்சு, இதெல்லாம் கட் பண்ணிட்டு என்ன பண்ணு, சரியான பேச்சை பேசுன்றார். வம்பு பண்ற பேச்சு, புத்தியீனமான பேச்சு, பரியாசமாகிய பேச்சு, இதெல்லாம் தகாதவைகள். ஸ்தோத்திரம் செய்தலே தகும். இருக்கீங்களா? வேற இந்த மாதிரி பேச முடியலன்னா பேசாம என்ன பண்ண சொல்றாரு? ஸ்தோத்திரம் செய்ய சொல்றாரு. திருப்போம், பவுல் அது இதெல்லாம் சொன்னது யாரு? பவுல். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஐந்து முப்பத்தி ஏழு. மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழு. இயேசுவே போதிக்கிறார் பாருங்க. இப்ப இயேசுவே அதை டீல் பண்றார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சி பேச வேணான்றார். ஏ ஏ நே நே, அவ்வளோதான், அதுக்கு மேலே வேணான்றார். இப்படி பேசினா எத்தனை திருமண வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கும் இன்னைக்கு, எத்தனை குடும்பம் நல்லா இருந்திருக்கும், எத்தனை பிரச்சனை வராமல் இருந்திருக்கும், தொழிலில் எவ்வளோ பிரச்சனைகள் வராமல் இருந்திருக்கும். வாயை திறந்து பட்டு பட்டு பட்டுன்னு பேசுறதுனால தானே பிரச்சனை, வேலை போச்சு. வாயை திறந்து பட்டு பட்டுன்னு பேசுறதுனால தான் பொண்டாட்டி போச்சு. வாயை வாயை திறந்து பட்டு பட்டுன்னு யோசிக்காமல் பேசுறதுனால தான் சந்தோஷம் போச்சு, சமாதானம் போச்சு, பணம் போச்சு, காசு போச்சு. வார்த்தையை விட்டதுனால எவ்வளோ பெரிய செலவு, எவ்வளோ பெரிய நஷ்டம், எவ்வளோ பெரிய இழப்பு எல்லாம் நடந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்லியிருக்குது, எஸ் எஸ் நோ நோ, அவ்வளோதான். உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லதென்று சொல்லுங்க, இதற்கு மிஞ்சினதெல்லாம் தீமையினால் உண்டாயிருக்கும்னு சொல்றாரு. யாக்கோபுக்கு திருப்புவோம் பாருங்க. பவுலும் அப்படிதான் போதிக்கிறாரு, இயேசுவும் அப்படிதான் போதிக்கிறாரு. இப்போ யாக்கோபுக்கு திருப்புவோம். யாக்கோபு மூணாம் அதிகாரம் சொல்லவே வேண்டியதில்லை, முழுக்க முழுக்க இதுதான். எல்லாத்தையும் வாசிக்கல நான், சொல்லாததை மட்டும் வாசிக்கிறேன். இன்னைக்கு நிறைய நீதிமொழிகள்லேருந்து வாசிட்டேன்.
மற்ற இடங்கள்லாம் வாசித்துட்டேன். இன்றைக்கி வந்து இதெல்லாம் சொல்லாததெல்லாம் கவர் பண்ணுறேன். இன்றைக்கி யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம், மூணாம் அதிகாரத்தை விட்டுருவோம், அது உங்களுக்கு தெரியும். ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஐந்து பன்னெண்டு. விசேஷமா என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். யாக்கோபை பற்றி ஒரு விஷயம் கவனிக்கணும். யாக்கோபு யார்? இயேசுனுடைய சகோதரர். இவர் இயேசுனுடைய சகோதரராக இருக்கிறதுனால இவர் வீட்டிலேயே கொஞ்சம் கத்திருப்பாருன்னு நினைக்கிறேன் இயேசுகிட்ட இருந்து எப்படி பேசுறதுன்னெலாம். அதனால தான் இவருடைய நிருபமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பவுல் எழுதின நிருபங்கள், பேதுரு எழுதின நிருபங்கள், யோவான் எழுதின நிருபங்கள், இதெல்லாம் வச்சு யாக்கோபு எழுதின நிருபத்தோட கம்பேர் பண்ணி பாருங்க. யாக்கோபு எழுதுறதே ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்குது. ஏன்னா இயேசுனுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பை பார்த்துட்டாரு அவர். எப்படி நடைமுறையில் அவர் வாழ்ந்தார், எது முக்கியம், எது ரொம்ப அவசியம்ங்கிறத ரொம்ப தீர கண்டுபிடிச்சி பவுல் வந்து ஒரு தியோலஜியன் மாதிரி எழுதுறாரு, பெரிய இறையியல் வல்லுநர் மாதிரி எழுதுறாரு. நீங்கள் ரோமர் கலாத்தியர்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா, எபேசியர்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜோராக இருக்கும். அப்படி ரட்சிப்பை குறித்த காரியங்கள், சிலுவையை குறித்த காரியங்கள், பாவத்தை குறித்து, ரட்சிப்பை குறித்து, தேவனுடைய திட்டத்தை குறித்து இதெல்லாம் பிரமாதமாக எழுதுறாரு. இவர் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக எழுதுறாரு. இவர் என்ன சொல்றாரு? சொல் தவறாதவன் தான் பூரண புருஷன். கப்பலை பாரு, சின்ன நெருப்பு பெரிய காட்டை கொளுத்துகிறது, கப்பல் வந்து சிறிய சுக்கானால், இப்படி இப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. முழுக்க முழுக்க எங்க கத்துக்கிட்டாரு இது? நான் சொல்றேன், இயேசுகிட்ட வீட்டில் கத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஹலோ, இயேசுடைய பெரிய ஒரு காரியம் என்னன்னா, அவர் வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசுறார். வேசித்தனத்தில் அகப்பட்டவளை கையும் களவுமா பிடிச்சிட்டு நிறுத்துறாங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, மோசே நியாயப்பிரமாணம் சொல்லுது கல்லெறிஞ்சு கொல்லணும்னு, நீர் என்ன பண்ண போறீர்? அவங்களுக்கு என்னன்னா, இவர் வந்து நியாயப்பிரமாணத்தெல்லாம் பின்பற்றுறது கிடையாது, பைபிள் படி பண்ணுறது கிடையாதாக்கும், இவரை கரெக்டாக பிடிப்போம் நம்ம அப்படின்னு சொல்லி வந்து நிறுத்துறாங்க, மடக்கிறாங்க அவரை. அவர் என்ன பண்ணாரு? கேட்ட உடனே வாயை திறந்து படாருன்னு பதில் சொல்ல. நம்மலாம் என்ன பண்ணுறோம்? யாராவது வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் மடாருன்னு வாயை திறந்து எதையா ஒன்று சொல்கிறது நம்ம பதிலுக்கு. அதான் பிரச்சனை. நான் இயேசுகிட்ட இருந்து ரொம்ப கற்றுக்கிட்டேன் நான் கூட. அவர் எப்படின்னா, கேள்வி கேட்டால் அவர் மறு கேள்வி கேட்குறாரு. நீ முதல்ல இதை சொல்ல, அப்புறம் நான் உனக்கு அதை சொல்கிறேன்றார். நீ ஒரு கேள்வி கேட்டல, அப்போ நான் ஒன்றும் ஒரு கேள்வி கேட்குறேன். இது நல்ல அப்ரோச்சு, இது ஞாபகம் வச்சுங்க. நல்லா பதில் சொல்லாமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு நல்ல இது அது. ஏன்னா பதில் சொன்னால் அது சில நேரத்தில் தப்பாக போயிடும், சில நேரத்தில் அது நல்லா வராது. ரெண்டு கொடுக்கலாமான்னு இருக்குது பதில்லையே, என்னத்துக்கு கொடுப்பானே? அதுக்கு பதிலாக இன்னொரு கேள்வியை கேட்டு அவன் குழம்பி மண்டை குழம்பி போகிற வரைக்கும் விட்டுற வேண்டியதான் பேசாமல். ரொம்ப கஷ்டமான கேள்வின்னு கேட்டுடலாம் மடக்கிடலான்னு வருவாங்க. அவர் சொல்கிறார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னு அவனுக்கு குழம்பி போயிடும் மனசு. ஐயோ இப்படி கேட்டால் அப்படி ஆகிடும், அப்படி கேட்டால் அப்படி ஆகிடும், எப்படியும் கேட்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு பேசாமல் போயிட்டு இருப்பான்.
வந்து கேட்ட உடனே மோசே நியாயப்பிரமாணம் இப்படி சொல்லுது, நீர் என்ன சொல்றீன்னு கேட்ட உடனே அவர் தரையில் எழுதுறாரு. என்ன பண்றாரு? நான் நினைக்கிறேன் யோசிக்கிறாருன்னு. என்ன சொல்லலாம், எப்படி சொல்லலாம் யோசிச்சுட்டு அப்புறம் சொல்றாரு பாருங்க, உங்களில் குற்றமில்லாதவன் இருந்தால் அவன் முதலாவது கல்லெறி. ரொம்ப யோசித்து பார்த்து தான் சொல்றாரு, சும்மா சொல்ல. டைம் எடுத்துக்கிட்டாரு கொஞ்சம், தரையில் எழுதுற மாதிரி இப்படியே டைம் எடுத்துக்கிட்டு என்னடா பதிலே காணும்னு பார்க்குறாங்க. வெடி மருந்து மாதிரி வருது பதில். ஒவ்வொரு வார்த்தையும் பவர்ஃபுல்லாக இருக்குது. அவனுங்க வாய் அடைக்கப்பட்டு எல்லாம் வெளியே போகிற அளவுக்கு பதில் சொல்கிறாரு. ஒரே சென்டென்ஸில் முடிச்சிட்டாரு. பல்கெல்லாம் கிடையாது, நிறைய வெத்து கிடையாது, நல்லா வைக்க பொருளெல்லாம் போட்டு கலக்கல. வார்த்தையில் கிறிஸ்பாக பேசுகிறாரு. ஒவ்வொரு வார்த்தையும் வல்லமுள்ளதா பேசுறார். உங்களில் குற்றமில்லாதவன் எவனோ அவன் முதலாவது கல்லெறிய கடவன்னா ஒரு ஒருத்தனை கலந்துட்டு போயிட்டே இருக்கிறான். ஒருவனும் வாயை திறந்து பேசக்கூடாத அளவுக்கு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாத. நான் சொல்றேன், அந்த பெண் அதுக்கப்புறம் போய் பாவமே செஞ்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு வார்த்தை போதும். அந்த மன்னிக்கிற வார்த்தைகள், அன்பின் வார்த்தைகள், யாருமே மதிக்காத ஒரு பெண்ணை, தெருவில் கொண்டு நிறுத்தின ஒரு பெண்ணை மதிச்சு அவளை போ, இனி பாவம் செய்யாத, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ள தீர்க்கதில்லைன்னு சொன்னாரு. அந்த வார்த்தையே அவளை அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து குணமாக்கி இருக்கும். திரும்பி போயிருக்க மாட்டா அதுக்கு. இப்போ எப்படி பாருங்க, நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை கவனிக்க வேண்டும். இயேசுகிட்ட தான் கற்றுக்கிட்டாரு. இயேசு தானே சொன்னார், உள்ளதை உள்ளதென்றும் அவர் தானே சொன்னார், மலைப்பிரசங்கத்தில் சொன்னார். அதே தான் இவர் சொல்றாரு. ஏன்னா அதை கேட்டது மட்டும் இல்லை, இவர் மற்ற சீஷர்லாம் கேட்டிருப்பாங்க. இவர் கூட இருந்து இயேசு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் பேசுகிற ஒருவர் என்பதை இவர் நன்றாக அறிந்து வைத்திருந்தார். இருக்கீங்களா?